அனைவருக்கும் வணக்கம். Claylamp academy யிலிருந்து நான் சதீஷ்குமார். டெய்லி கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு பார்க்க போகிற Current affairs ஏப்ரல் 3-2025க்கான கரண்ட் அஃபேர்ஸ் பார்க்குறோம். தினம் ஒரு தகவல்ங்கிறதுல இப்போ ரெண்டாயிரத்தி முதல் கொஸ்டின் பாருங்க. 2025ஆம் ஆண்டுக்கான மா அரங்கநாதன் இலக்கிய விருது வென்றவர்கள் யார் யார் அப்படின்னா தமிழவன், வெங்கடாஜலபதி. இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் கொடுத்துருக்காங்க. இந்த மா அரங்கநாதன் விருது வந்து இயர்லி வந்து ரெண்டு பேர்த்துக்கு கொடுப்பாங்க, வருஷத்துல ரெண்டு பேர்த்துக்கு கொடுப்பாங்க. அது வந்து கவர்மெண்ட் கொடுக்கறதுல முன்றில் அப்படிங்கிற ஒரு அமைப்பு தான் வந்து கொடுக்குறாங்க. சரிங்களா? முன்றில் ஒரு அமைப்பு. வீடியோ வந்து நல்லா கிளியரா தெரில அப்படின்னா குவாலிட்டியை இன்க்ரீஸ் பண்ணி பாருங்க. அதே மாதிரி மொபைலை போட்டு லேண்ட்ஸ்கேப்ல வைங்க. சரிங்களா? அப்பதான் கரெக்டா தெரியும். 2025ஆம் ஆண்டுக்கான மா அரங்கநாதன் இலக்கிய விருது வென்றவர்கள் தமிழவன், வெங்கடாஜலபதி. சரிங்களா? அந்த அரங்கநாதன் விருதெல்லாம் அடிக்கடி கேட்கறாங்க. இந்த இலக்கிய விருது ஓரியன்டா கண்டிப்பா ஒரு கொஸ்டின்ஸ் வரும். அதனால இதை கொஞ்சம் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்தது, இந்தியாவின் மிகப்பெரிய சூரிய மின்கல ஆலை எங்கன்னா குஜராத்ல, இங்க சிக்லி அப்படிங்கிற ஒரு இடத்துல வச்சிருக்காங்க. இந்தியாவின் மிகப்பெரிய சூரிய மின்கல ஆலை. இப்ப நாம வந்து எலக்ட்ரிசிட்டிக்கு அதிகமா சூரியன் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். அப்ப இந்த டைப்பான கொஸ்டின்ஸ் கேட்கறதுக்கு சான்சஸ் இருக்கு. சரிங்களா? அப்ப இந்தியாவின் மிகப்பெரிய சூரிய மின்கல ஆலை எங்க இருக்கு அப்படின்னா குஜராத்ல இருக்கு. அது எந்த இடத்துல? சிக்லிங்கிற பிளேஸ்ல இருக்கு. சரிங்களா? அடுத்து ராணுவ தளபதிகள் மாநாடு 2025ல எங்க நடைபெற்றது அப்படின்னா, அதாவது இந்தியாவுல. சரிங்களா? ராணுவ தளபதிகள் மாநாடு 2025ல எங்க நடைபெற்றது அப்படின்னா புதுடெல்லி. சரிங்களா? டெல்லியில நடைபெற்றிருக்கு ராணுவ தளபதிகள் மாநாடு. சரிங்களா? இந்த ராணுவ தளபதிகள் மாநாடும் கேட்கறதுக்கு சான்சஸ் இருக்கு. அதனால பாத்துக்கணும். சரிங்களா? ரேபிஸ் தடுப்பூசி கண்காணிக்க தொடங்கப்பட்ட போர்ட்டல் ஜூவின் அப்படின்னு. இது என்ன அப்படின்னா, நம்ம கிட்ட நம்ம ஹாஸ்பிட்டல்ல தேவையான தடுப்பூசிகள் எல்லாம் இருக்கா, ரேபிஸ்க்கான தடுப்பூசி, பாம்பு கடிக்கான தடுப்பூசி, இதெல்லாமே நாம கையில வச்சிருக்கோமா அப்படிங்கறத கண்காணிக்கிறதா இந்த போர்ட்டல். சரிங்களா? இது பெரிய போர்ட்டல், நம்ம பார்க்கும்போது தெரியும். இந்தியா ஃபுல்லா பாத்தீங்க அப்படின்னா நிறைய பேர் பாம்பு கடி, சரிங்களா, நாய்க்கடியால பாதிக்கப்படுறாங்க. அப்ப இதெல்லாம் அந்த அதுக்கான ஊசியெல்லாம் நம்மகிட்ட இருக்கா அப்படிங்கிற கண்காணிக்கிறதுக்கான போர்ட்டல் தான் என்ன அப்படின்னா ஜூவின். சரிங்களா? அடுத்து பாருங்க, ரிசர்வ் வங்கியின் துணை ஆளுநராக நியமிக்கப்பட்டவர் யாரு? பூனம் குப்தா. சரிங்களா? ரிசர்வ் வங்கியின் துணை ஆளுநராக நியமிக்கப்பட்டவர் பூனம் குப்தா. அடுத்தது, காமன்வெல்த் பொதுச் செயலாளராக உள்ளவர் செர்லி போட்சே. எதுக்காக இந்த செர்லி போட்சே அப்படின்னா முதல் ஆப்பிரிக்க பெண். அதனாலதான் இவங்க இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க. காமன்வெல்த் இந்த கொஸ்டினோட இம்பார்ட்டன்ட் பாத்துக்கங்க. இந்த கரண்ட் அஃபேர்ஸ். காமன்வெல்த் பொதுச் செயலாளராக உள்ளவர் செர்ஸ்லி போட்ஸ்வே. மாத்தி கூட கேட்கலாம். அதாவது ஆப்பிரிக்க பெண் செல்லி போட்ஸ்வே எதனின் பொதுச் செயலாளராக உள்ளார்? காமன்வெல்த். சரிங்களா? அதே மாதிரி பூனம் குப்தா துணை ஆளுநராக நியமிக்கப்பட்டார் எந்த வங்கிக்கு அப்படின்னு கேட்கலாம். அதே மாதிரி இந்த ஜூவின் போர்ட்டல் எதற்காக அமைக்கப்பட்டது அப்படின்னு கூட கேட்கலாம். ரேபிஸ் தடுப்பூசி கண்காணிக்க. சரிங்களா? அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா அதாவது குஜராத்தில் அமைந்த மிகப்பெரிய மிகப்பெரிய மின்கலன் எதற்கான மின்கலன்? அப்ப சூரிய மின்கலன். இந்த மாதிரி கொஸ்டின்ஸை எப்படி வேணாலும் மாத்தி கேட்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து வச்சுக்கோங்க. தங்கத்தாலான மணி எங்கு நடைபெற்ற அகழாய்வில் கிடைத்தது? வேம்பங்கோட்டை. சரிங்களா? இப்ப நிறைய அகழ்வாய்வு எல்லாம் நடந்துட்டு இருக்கு. இதுல தங்கத்தாலான மணி எங்க கிடைச்சிருக்கு அப்படின்னா வேம்பங்கோட்டை அப்படிங்கிற பிளேஸ்ல கிடைச்சிருக்கு. இங்க வேம்பங்கோட்டை அப்படிங்கிறது. அடுத்து ஆறாவது பிம்ஸ்டெக் உச்சி மாநாடு எங்க நடைபெற்றது அப்படின்னா தாய்லாந்துல. சரிங்களா? ஆறாவது பிம்ஸ்டெக், இது டி. சரிங்களா? இது டி. பிம்ஸ்டெக் மாநாடு உச்சி மாநாடு எங்க நடைபெற்றது? தாய்லாந்துல. அடுத்தது பாரதிய பாஷா புஸ்தக் என்ற புதிய திட்டம் தொடங்கிய அமைச்சகம் கல்வி அமைச்சகம். இந்திய அமைச்சகம் கல்வி அமைச்சகம் தொடங்கியிருக்கு. எதுக்காக இந்த பாரதிய பாஷா புஸ்தக் அப்படிங்கிற தொடங்கியிருக்காங்க அப்படின்னா நம்ம ஸ்கூல்ல இருந்து காலேஜ் வரைக்கும் இருக்கிற எல்லா புக்ஸுமே வந்து ஆன்லைன் பண்ணி வைக்கிறதுக்காக தொடங்கப்பட்டது என்ன அப்படின்னா பாரதிய பாஷா புஸ்தக் அப்படிங்கிற திட்டம் கல்வி அமைச்சகத்தால தொடங்கப்பட்டது. பாருங்க, ஃபர்ஸ்ட் வந்து பாருங்க, 2025ஆம் ஆண்டுக்கான மா அரங்கநாதன் இலக்கிய விருது வென்றவர்கள் யாரு? தமிழவன் வெங்கடாஜலபதி. இந்தியாவின் மிகப்பெரிய சூரிய மின்கல ஆலை எங்க இருக்கு? சிக்லி, குஜராத். ராணுவ தளபதிகள் மாநாடு 2025 எங்கு நடைபெற்றது? தில்லி. ரேபிஸ் தடுப்பூசியை கண்காணிக்க தொடங்கப்பட்ட போர்ட்டல் ஜூவின். ரிசர்வ் வங்கியின் துணை ஆளுநராக நியமிக்கப்பட்டவர் பூனம் குப்தா. காமன்வெல்த் பொதுச் செயலாளராக உள்ளவர் செலி போட்ஸ்வே. தங்கத்தாலான மணி எங்கு நடைபெற்ற அகழ்வாய்வில் கிடைத்தது? வேம்பங்கோட்டை. ஆறாவது பிம்ஸ்டெக் உச்சி மாநாடு எங்கு நடைபெற்றது? தாய்லாந்து. இதுல வந்து 7 நாடுகள் உறுப்பினராக இருக்காங்க. அந்த நாட்டுல ஒவ்வொரு நாட்டுல நடக்கும். போன டைம் பாத்தீங்கன்னா இலங்கையில் நடந்தது. இந்த டைம் எங்க நடக்குது அப்படின்னா தாய்லாந்துல நடக்குது. அடுத்து பாரதிய பாஷா புஸ்தக் என்ற புதிய திட்டம் தொடங்கிய அமைச்சகம் கல்வி அமைச்சகம். சரிங்களா? இந்த மாதிரி டெய்லியும் கரண்ட் அஃபேர்ஸ் வந்துட்டே இருக்கும். நீங்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டே இருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.